திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல சிவபுராண பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஆக்கம் அளவு இறுதி இல்லாய். ஆக்கம் அப்படின்னா தோற்றம். அதாவது தோற்றமும் ஆயுட்கால அளவும் முடிவும் இல்லாத உலகங்களை நீ உண்டு பண்ற அப்படின்னு சொல்றார். திருவாத ஊரார் சாதாரண மனுஷ நிலையிலிருந்து திருப்பெரும் துறையில இறை அனுபவம் பெற்றதுக்கு அப்புறம், அதாவது அஞ்ஞானம் நீங்கி மெய்ஞான காட்சியில் பரம்பொருளை காணும்போது அவருக்கு வியப்பு ஏற்படுது. இறைவனை அளவிட முடியாது, அவர் ஒரு நாள் தோன்றி ஒரு நாள் மறையிற பொருள் இல்லை அப்படின்னு உணர்ந்த அவர் ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அப்படின்னு பாடியிருக்காரு. அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய். ஆக்குவாய் அப்படின்னா படைக்கிறது. இறைவன் அணுக்கள் வடிவமாய் இருக்கிற பிரபஞ்சத்தை அண்ட பகுதிகளா ஆக்குறார், அதனால ஆக்குவாய் அப்படின்னு சொல்றார். காப்பாய், பூமியை போல இப்படி ஆக்கப்பட்ட கோடானு கோடி அண்டங்கள் இந்த அண்டவெளியில சுத்திட்டே இருக்கு. அது எல்லாம் சுத்திட்டு இருக்கும்போது ஒன்னோட ஒண்ணு முட்டி மோதி அழியாம அவற்றையெல்லாம் இறைவன் காக்கவும் செய்கிறார். அதனாலதான் காப்பாய். அழிப்பாய், அப்படி அண்டங்கள் ஒன்னோட ஒண்ணு முட்டிக்காம காத்தும் அதோட கால நிர்ணயம் முடிஞ்சதும் அவரே பிரபஞ்சத்தை அழிச்சிட்டு ஒரு புதிய பிரபஞ்சத்தை உண்டாக்குறாரு. எதுக்கு இறைவன் ஆக்குறாரு, காக்குறாரு, அப்புறம் அழிக்கிறாரு அப்படின்னா அது உயிர்கள் மீதுள்ள கருணையினாலதான். இதைத்தான் மாணிக்க வாசகர் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் அப்படின்னு பாடியிருக்கார். போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில். போக்குவாய் அதாவது உயிர்களை மக மாயைக்குள்ள போக வைக்கிறார். போக வச்சு பல வினைகளை நம்ம செய்யறோம், நல்லதும் செய்யறோம் கெட்டதும் செய்யறோம். இப்படி வினைகளை செஞ்சு செஞ்சு அதை அனுபவிக்கிறதுக்காக பல பல பிறவிகளை எடுக்க வைக்கிறார். என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில், அவரே அந்த பிறவித்தலையிலிருந்து மீளும் பொருட்டு அடியேனான என்னை நின் தொழும்பில், நின் தொழும்பில் அப்படின்னா அடியார் கூட்டத்துல புகுவிக்கிறாரு.
அதாவது போக்குவாய் என்பதும் புகுவிப்பாய் என்பதும் இரண்டு மாறுபட்ட கருத்து. திருப்பெருந்துறையில அமைச்சர் கோலத்துல திருவாத ஊரார் இருக்கார். எப்ப குருவோட அருள் அவருக்கு கிடைச்சிச்சோ அப்பவே அவருக்கு பாண்டிய மன்னனின் அமைச்சர் அப்படிங்கிற அந்த தோரணையும் திருவாத ஊரர் என்ற பெயரும் கூட போயிடுச்சாம். இப்படி இருக்கிற திருவாத ஊரார அடியார் கூட்டத்துல ஒருவரா குருநாதராக வந்த இறைவனால புகுத்தப்பட்டதைத்தான் நின் தொழும்பில் புகுவிப்பாய் அப்படின்னு சொல்றாரு. அந்த அடியார் கூட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு இல்லை, ஆனா அவரை ஏத்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இறைவனுக்கு வந்துருச்சு. இப்படி என்னை இந்த அடியார் கூட்டத்துல ஒருவனா ஆக்குனதுக்கு ஒரே காரணம் குருநாதரான இறைவன்தான் அப்படிங்கிறத அறிஞ்ச அவரு போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் அப்படின்னு நெகிழ்ந்து பாடியிருக்காரு மாணிக்கவாசகர். இத இன்னொரு விதமாகவும் விளக்கி சொல்லலாம். ஞான நிஷ்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஞானத்தை அடைஞ்சாலும் அந்த ஞானத்திலேயே நிலைத்து இருக்கிறது தான் ஞான நிஷ்டை அப்படின்னு சொல்லுவோம். பரஞானியான, அதாவது மேலான அறிவை பெற்றவர்கள் தான் பரஞானிகள். அந்த பரஞானியான மாணிக்க வாசகர் அந்த ஞான நிஷ்டையிலேயே இருக்கணும் அப்படின்னு இறைவன் கிட்ட கேட்கிறாரு. அதாவது நான் மாயைக்குள்ள விழுந்துராம இந்த நிலையிலேயே இருக்கணும் அப்படின்னு வேண்டாரு. பரஞானம் அடைஞ்சவங்க ஞான நிஷ்டையில இருப்பாங்க. உலகத்துல அவங்க மற்ற மனுஷங்களை போல சாதாரணமா வாழ்ந்தாலும் இறை சிந்தனையிலேயே இருப்பாங்க. அதையே இறை சேவையா செஞ்சிட்டு இருப்பாங்க. அந்த பேற்றை தான் மாணிக்க வாசகரும் இறைவன் கிட்ட கேட்கிறாரு. இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள் விளக்கம். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.